ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து கிச்சன் க்ளீன் பண்ணுற வேலை தான். ரொம்ப லேட் ஆயிடுச்சு வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு. லேட் ஆயிடுது. குளிர் தொட்டி கை காலெலாம் விரைச்சது. தண்ணி சுடு தண்ணி வச்சு தான் வந்து வீட்டு வேலைகளை செஞ்சேன். இன்றைக்கி கிச்சன் இது சாமான்மெல்லாம் வாங்கிட்டு வந்தேன்ல, நிறைய வாங்கிட்டு வந்தேன்ல, அதை டப்பாலாம் க்ளீன் பண்ணி போட்டு வச்சுட்டா நீட்டாக இருக்கும். அதுக்காக தான் வந்து இன்றைக்கி வந்து காலையிலேருந்து அதே வேலையில் வந்து பிஸியாக இருந்துட்டேன். அதனால உங்களுக்கு வீடியோஸ் வந்து என்னால் சென்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. சரியா? சரி, இன்றைக்கி டே vlog பார்த்துட்டு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப லேட் ஆயிடுச்சு உங்களுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு. நான் கிட்டத்தட்ட 9:30 ஆயிடுச்சு சமைச்சு நாங்கள் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோ வேலைகள் இருந்துச்சு. 8 மணிக்கு தான் போய் காயே வாங்கிட்டு வந்து சமைச்சு வச்சுட்டு பருப்பு பண்ணி சும்மா சிம்பிளாக சாப்பாடு பண்ணேன். ஏன்னா அவ்வளோ கிச்சன் க்ளீனிங் ஒர்க் எல்லாம் டஸ்டிங் ரொம்ப இருந்தது, ஒற்றையாக இருந்துச்சு. அதை க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு எனக்கு வந்து இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. அதனால தான் வீடியோஸும் வரைக்கும் லேட் ஆகுது. சரியா? சரி பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். கிச்சன் தான் பாருங்கள். கிச்சன் மேலே எல்லாம் கொஞ்சம் பாத்திரமெல்லாம் எடுத்துட்டேன். இந்த மசாலா பொருட்கள், பருப்பு டப்பாலாம் எடுத்துட்டேன். கீழே எல்லாம் அப்படியே பரப்பி கிடக்கு. எல்லாம் டப்பாவெல்லாம் எடுத்து கழுவுறதுக்காக எடுத்து போட்டு வச்சுருக்கேன். இனி எல்லாம் வந்து க்ளீன் பண்ணணும். பாட்டு போட்டுவிட்டு நம்ம வேலைகளை பார்க்கலாம். பாப்பா பாருங்கள், உள்ளே உட்காந்துட்டு நான் ஏதாவது வேலை சொன்னாக்கா அதை செய்யாமல் எப்படி நின்றுட்டு ஆடிட்டு கிடக்குறான்னு சொல்லிட்டு அப்புறம் சரின்னு சொல்லிட்டு கிச்சனு பாத்திரமெல்லாம் எடுத்து வெளியே போட்டேன். கழுவுறதுக்காக வெளியவே எடுத்து போட்டேன். சுடு தண்ணி தான் வச்சு கழுவுனேன். என்னால் வந்து பச்சை தண்ணியில் கழுவ முடியாது. அதுவும் இல்லாமல் டப்பாலாம் கொஞ்சம் இதாக இருக்குல்ல, பிசு பிசுன்னு இருக்குது. கொஞ்சம் சுடுதண்ணி வச்சு கழுவுனா தான் கொஞ்சம் நீட்டாக வரும். அதனாலேயே வந்து சுடுதண்ணி வச்சு எல்லாம் கழுவ ஆரம்பிச்சிட்டேன். டப்பாங்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கழுவி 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 வைக்க வைக்க வைச்சுவும் பிரக்யாவும் கொண்டு போய் மேலே மாடியில் கொண்டு போய் கமுத்தி வச்சுட்டு வாங்க பாப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மாடியில் கொண்டு போய் கமுத்தி வச்சுருந்தாங்க. ஒரு பால்ட்டி சுடுதண்ணி வச்சுட்டு இன்னொரு பால்ட்டியில் வந்து கழுவுறக்கு எடுத்துட்டு இன்னொரு பால்ட்டியில் வந்து தண்ணி வச்சுட்டேன் சுடுதண்ணி. ஏன்னா கிச்சன் வந்து பிசு பிசுன்னு இருக்குது. டைல்ஸுக்கு துணி நல்லா சோப் போட்டு கழுவி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஒரு 10 நாள் ஆகிப்போச்சு. சோப்பு வச்சு நான் கழுவவே இல்லை. சும்மா தொடச்சி தொடச்சி மட்டும் விட்டுட்டு இருந்தேன். அதனால் என்னாச்சுன்னா அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு வந்து ரொம்ப பிடிச்சிருக்குது. அதெல்லாம் வந்து சோப் போட்டு கழுவணும். நம்ம டப்பா ஃபஸ்ட்டு காலையில் காய வச்சிடலாம். ஏன்னா வெயில் அடிக்கும்போது கொஞ்சம் காய்ஞ்சாதான் உண்டு. அப்புறம் மாடி மேலே பாருங்கள், எல்லாம் வந்து அப்படியே காஞ்சிட்டு இருக்கு. பாப்பா கிட்ட கொடுத்துட்டாங்காட்டிக்கிட்டு ஒன்றுக்கு ஒன்று தூர தூரமாக அப்படி அப்படியே வச்சு விட்டா. சரின்னு சொல்லிட்டு நான் வந்து மறுபடியும் வந்து பாத்திரமெல்லாம் சைடில் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் எல்லாம் நிழல்ல இருந்துச்சு. அதெல்லாம் தூக்கி வெயிலில் எடுத்து வைக்கணும். ஏன்னா இப்போ இந்த இடத்துல வந்து இந்த செவுரு ஏறினனால குளிர் காலத்தில் வந்து வெயில் வந்துருங்க, நிழல் வந்துருங்க. வெயில் காலத்தில் வெயில் போட்டு பொழந்து கட்டும். அப்போ வெயில் நிழல்ல இருக்கவே இருக்காது. ஆனால் குளிர் காலத்தில் மட்டும் எங்கேருந்து நிழல் வருமே தெரியல. அவ்வளோக்கு ஒன்றும் சுருக்குன்னெல்லாம் இல்லை, ஓரளவுக்கு லேசாக வந்து வெயில் அடிச்சுது. எப்பயுமே வந்து வெயில் காலத்தில் கொஞ்சம் நேரம் மாடி மேலே வந்து கொஞ்சம் நேரம் வந்து உட்கார்றது எனக்கு வழக்கம். இன்னைக்கு கொஞ்சம் அப்படியே மேலே வந்தேன்னா கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. என் மாவை பாருங்க, இந்த மாவு நான் கொஞ்சம் காயிட்டுன்னு இந்த வெயிட் லாஸ் பவுடருக்காக நான் குடிக்கிற அந்த பவுட்ரு கொஞ்சம் காயிட்டுன்னு வெளியே வச்சுருந்தா அதில் வந்து எப்படி போட்டு டிராயிங் பண்ணி வச்சிருக்கிறான்ட்டு.
தண்ணி ஊற்றி வச்சிருக்கிறா. பூ கொஞ்சம் உண்டாப்புல இருந்துச்சு. செடிக்கு வேறு தண்ணி ஊற்றல. ரோஸ் பாருங்க நிறைய நல்லா விழுந்துருச்சு. நான் சாமிக்கு வச்சிருப்பேன். சாமி இப்போ கும்பிட விளக்கு பற்ற வைக்க முடியாதனால அந்த பூ சாமிக்கும் வைக்க முடியல. ரோஸ் இந்த ரோஸும் அழகா இருக்கு. நாளைக்கு வயிற்றுக்கு வச்சு விட்றலாம். அப்புறம் கிச்சன் வந்து க்ளீன் பண்ணலாம். கிச்சனில் வந்து எல்லா பாத்திரமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பவுலெல்லாம் இருந்துச்சு. என்ன எல்லாம் அந்த மேலே கார்னரில் கரெக்டாக பைப் இருக்கா, அந்த மேலே பைப் விட்ருக்குறேன்ல, மாடி மேலேருந்து வர தண்ணி பைப்பு, அது சில சமயம் வந்து ஈரத்தில் நிற்கிது. அதனால் கொஞ்சம் இந்த இடத்துல வந்து தண்ணி இந்த இதெல்லாம் விழுகுது. நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணேன். அது வந்து பெயிண்ட் வருஷம் வருஷம் அடிச்சுக்கிட்டே இருந்தோம்னாக்கா இதை சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி பெயிண்ட் அடிக்கணும். ஸ்லாப் கல் மாதிரி தானே போட்டிருக்கோம் மேலே. அதனால் வந்து இது பெயிண்ட் அடித்தாதான் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். தலையில எல்லாம் பூரா தூசி விழுந்துச்சு. நாளைக்கு தான் வந்து எனக்கு மறுபடியும் வந்து தலை குளிச்சு அலாசிக்கணும், முடியெல்லாம் அலாசணும். பூரா மண்டை பூரா அப்படியே மண்ணு மண்ணாக ஆகிப்போச்சு. செல்ஃபெல்லாம் கொஞ்சம் தொடச்சி விட்டுட்டு எல்லாம் பூரா அந்த பேப்பர்ஸ் எல்லாம் மாற்றி விட்டேன். ஏன்னா வந்து கொஞ்சம் பழைய பேப்பர்ஸ் எல்லாம் எடுத்துட்டு திரும்பி சுத்தம் பண்ணா தான் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இல்லைனாக்கா எல்லாம் கசகசன்னு இருக்கும். அந்த மேலே அந்த பொற்றையெல்லாம் அடிச்சிட்டோம்ல, அதனால நானும் வயிச்சும் வந்து பாட்டு போட்டுவிட்டு நானும் அவ்வளோ வயிச்சும் சேர்ந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தோம். நீங்கள் வந்து எதுவும் நினச்சிக்காதீங்க. எங்களுக்கு டைம் பாஸ் இந்த வேலை ஜாஸ்தியாக இருந்ததுன்னா வந்து கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி மைண்டு ரிலாக்ஸ் பண்ணி விட்டுதாங்க டான்ஸ் பாட்டை போட்டுவிட்டு எனக்கு அந்த மைண்டு வந்து வேறு மாதிரி கொண்டு போயிடுவேன். அப்படி இருந்தால் தான் வீட்டு வேலை செய்யறதுக்கு, இல்லைன்னா நான் செய்யவே மாட்டேன். எனக்கு வந்து அவ்வளோ சோம்பேறித்தனம் ஆயிரும். நானும் போய் உட்காந்து உட்காந்து தான் இன்னைக்கு வீட்டு வேலைகளே செஞ்சேன். என்னால் செய்யவே முடியல. வயிற்று பார்த்துட்டு டான்ஸ் ஆடுறதை காமிச்சா, பட் கேமரா காமிக்கிறேன்னு சொல்லிட்டு ஓடிட்டா. அப்புறம் இல்லைன்னா நல்லா ஆடிட்டு இருந்தா, பாட்டுக்கு அழகா ஆடிட்டு இருந்தா. அப்புறம் நான் கொஞ்சம் இந்த சைடில் இருந்தது ஸ்லாப் மேலே இருந்ததெல்லாம் பூரா எடுத்துட்டு அந்த இடத்துலையும் கொஞ்சம் ஒட்டரை அடித்தேன். பார்க்கறதுக்கு தான் ஒட்டரையே இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஆனால் பார்த்தா ஊறப்பட்ட ஒட்டரைங்க. எல்லாம் எடுத்துட்டு நான் பாத்திரம் பூரா கழுவுனேன். ஒரு பாத்திரம் விடாமல் எல்லாம் கழுவி வச்சேன். ஏன்னா எப்படி அதில் தூசி விழுகும், மேலேருந்து எடுத்து வச்சோம்ல. நான் பாதி பாத்திரம் தான் எடுத்து போட்டேன், பாதி பாத்திரம் எடுத்து போடல. அதனால சும்மா எல்லாம் ஒரு வாட்டி கழுவி எடுத்து செட் பண்ணி வச்சுடணும். இல்லைனாக்கா நீட்டாக இருக்காது. கொஞ்சம் வந்து கழுவ முடியாத பாத்திரமெல்லாம் சைடில் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் செல்ஃபெல்லாம் பேப்பர் போட்டேன். கீழே எல்லாம் பரப்பி கிடக்குது. இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி ஆகணும். கீழே பாருங்கள் எவ்வளோ வந்து பேப்பர்ஸ் எல்லாம் கிடக்குன்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணணும். மேலே அந்த ஒட்டுற மாதிரி எடுத்தேன்ல, அந்த பெயிண்ட் பூரா விழுந்து விழுந்து பூரா கசகசன்னு இருக்குது. இந்த செல்ஃபெல்லாம் தொடச்சி எடுக்கணும். அப்போ தான் கொஞ்சம் பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். இல்லைன்னா நீட்டாக இருக்காது. அப்புறம் அடுப்பு இந்த இது ரேக்கெல்லாம் வந்து க்ளீன் பண்ணலாம். அதெல்லாம் பூரா அந்த பாத்திரமெல்லாம் எடுத்துட்டு அது லேசாக துணியில் வந்து கொஞ்சம் ஷாம்பு தான் வச்சுக்க. ஷாம்பு லேசாக சுடுதண்ணியில் வந்து நல்லா அதை டிப் பண்ணி தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தேய்ச்சேன். இல்லைனாக்கா தேய்ச்சா அதில் இருக்கிற அந்த அந்த அழுக்கெல்லாம் வராது. எனக்கு இந்த ரேக் இந்த இடத்துல மாட்டி வச்சேன்னா கழட்டி வந்து துடைக்கிறதுக்கு வசதி இல்லை. அதனால் வந்து இப்படியே வந்து தொடச்சிக்கலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு கேமரா அவ்வளோக்கும் தெரியுதா தெரியலையேன்னு தெரியல. சரி அப்படியே நான் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து இந்த பிளாஸ்டிக் டப்பாங்க என்கிட்ட ஒரு நிறையா இருக்குது. அதோட மூடிங்கெல்லாம் சைடில் எடுத்து வச்சிருக்கிறேன்னா அதனால வந்து அதை ஃபஸ்ட்டு வந்து ரேக்கில் எடுத்து நான் வந்து பாத்திரமெல்லாம் கழுவி செட் பண்ணி வச்சா கரெக்டாக இருக்கும். அது தேங்காய் உங்களுக்கு பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கும். அப்புறம் வந்து சோப்பு ஷாம்பு வச்சு நல்லா டைல்ஸ் எல்லாம் பூரா தேய்ச்சி எடுத்துட்டேங்க. சோப்பும் ஷாம்பு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு விம்மு இதை போட்டு நல்லா போட்டு தேய்ச்சி விட்டோம்னாக்கா அது நீட்டாக க்ளீனாக ஆயிரும். டைல்ஸு பார்க்கறதுக்கு வந்து நல்லா வெள்ளை வெள்ளையன்னு இருக்கும். அதனால கொஞ்சம் சுடுதண்ணி வச்சுக்குவேன். சுடுதண்ணியில் கழுவுனா தான் நீட்டாக இருக்கும். இல்லைனாக்கா எனக்கு இந்த பூ போட்ட டிசைனெல்லாம் இருக்குல்ல, அதில் வந்து போய் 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 அழுக்காயிரும். அதுதான் எனக்கு பெரிய பிரச்சனையே. இல்லைனாக்கா வந்து நீட்டாக இருக்கும். அப்புறம் எல்லாம் நல்லா சோப்பு வச்சு நல்லா கழுவி விட்டுட்டு சுடுதண்ணி வச்சு நல்லா கழுவி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஓரளவுக்கு நீட்டாக இருந்தது பார்க்கறதுக்கு. அப்புறம் அடுப்புக்கிட்டே இந்த இது வாஷ் சிங்கெல்லாம் வந்து கொஞ்சம் பூரா அந்த இடத்துல வந்து கை கழுவுறங்காட்டிக்கு அடிக்கடி வந்து இந்த மாதிரி தாங்க ஏதோ ஒன்று பிரச்சனை எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குது. நானும் முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி வைக்கிறேன். அப்படி இருந்தும் அது எனக்கு வந்து அந்த அடுப்புக்கு இந்த பைப் திருவுற இடத்துல எல்லாம் பூரா அழுக்காவே இருந்துச்சு. எல்லாம் கழுவி எடுத்துட்டேன். இப்போ பாருங்க, கிச்சன் எல்லாம் பூரா கழுவி எடுத்தாச்சு. நீ கீழே மட்டும் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. மேலே இது ரேக்கெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். கீழேயும் வந்து அடுப்புக்கிட்டையும் க்ளீன் பண்ணிக்கிட்டேன். கீழே வந்து இந்த இடத்துல வந்து எல்லாம் சாமான் எடுத்துட்டு மறுபடியும் கழுவி விடணும். அதுக்குள்ள உள்ள டப்பாலாம் பாப்பா அப்படியே எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தேன். மேலே இருந்து மாடி மேலே இருந்து எடுத்துகிட்டு வந்து கீழே வச்சுட்டா. அந்த பருப்பு கிருப்பெல்லாம் சைடில் எடுத்து வச்சிருக்கா. இதையும் வந்து நம்ம எல்லாம் டப்பாவில் போட்டு வைக்கணும். சரி, ஃபஸ்ட்டு கிச்சன் வந்து க்ளீன் பண்ணிடலாம். அதில் தண்ணியெல்லாம் வடிஞ்சு கொஞ்சம் சுடுதண்ணி இருக்குது பாருங்கள், சுடுதண்ணியில் தான் கழுவி விடணும். அப்புறம் வந்து எல்லாம் தண்ணி ஊற்றி கீழே செல்ஃபெல்லாம் கழுவி விட்டுட்டு அந்த அரிசி ட்ரம்மு இது சிலிண்டரெல்லாம் கொஞ்சம் தூசியாக தான் இருக்கும். அடுத்தவங்க வீட்டிலேருந்து வருதுல்ல, அதெல்லாம் ரொம்ப தூசியாக தான் இருக்கும். அதனால அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். ஏன்னா நிறையா வீட்டுக்கு போகுதுல்ல சிலிண்டர். நம்ம சிலிண்டர் நம்மக்கிட்டயே இருந்ததுனாக்கா அது ஓகே. இது நிறைய பேர் சிலிண்டர் கைமாறி கைமாற வரங்காட்டிக்கு சில வீட்டில் கொஞ்சம் நல்லாயிருக்கும், சில வீட்லலாம் ரொம்ப அழுக்காக இருக்கும். இந்த சிலிண்டர் வந்து ரொம்ப அழுக்காக இருக்குது. அப்புறம் வந்து பாத்திரமெல்லாம் கொஞ்சம் தொடச்சி எடுத்தேன். எவ்வளோ பாத்திரம் இருக்குது பாருங்க. அந்த பாத்திரம் பூரா வந்து அந்த டப்பாங்களெல்லாம் கரெக்டாக கொஞ்சம் ஈரத்தன்மையோடு இருந்துச்சு. எல்லாம் வந்து தொடச்சி எடுத்துட்டு அதில் கரெக்டாக அந்த எது எது வேணுமோ எல்லாம் போட்டுட்டு பாட்டு போட்டுவிட்டு நான் பாட்டுக்கு செஞ்சுக்கிட்டு இருந்தேன். வயிற்று வேற மேலே கட்டிலில் உட்காந்துருந்தாளா, கீழே வர மசாலா எல்லாம் பரப்பி கிடந்துச்சு. நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் கீழே வராத கீழே வராதன்ட்டு. இவ வேற கம்முனே இருக்க மாட்டேன், பொம்மை எடுத்து வீசுறது, அது பண்ணவும் இது பண்ணவும் ஏதோ ஒரு வேலைத்தனம் பண்ணிக்கிட்டே இருந்தா. மிளகாலாம் கிள்ளி அதில் எல்லாம் டப்பால எல்லாம் கரெக்டாக போட்டு பாப்பா எனக்கு வந்து பிரக்யா வந்து சொல்லிகிட்டே இருந்தேன், பாப்பா இதெல்லாம் எடுத்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டப்பா அவளும் எடுத்து கொடுத்துக்கிட்டே இருந்தா. நானும் வந்து சரின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் வந்து தொடச்சி தொடச்சி எடுத்துட்டு ஒவ்வொரு பருப்பாக அது இதுன்னு போட்டு கரெக்டாக அது அதுக்கு எல்லாம் செட் பண்ணி வச்சிட்டேன்.
எந்தெந்த பருப்பு எது எதில் வரணுமோ எல்லாத்துலேயும் அது அதில் போட்டு முன்னாடி எடுத்து வச்சு பெரிய பாப்பா வந்து எல்லாம் எடுத்து கிச்சனில் கொண்டு போய் செட் பண்ணி வச்சிட்டா. இவளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. அதனால் கொஞ்சம் சீக்கிரம் வேலை முடிஞ்சுச்சு. ஒருத்தியே செய்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்மளால செய்ய முடியாது. ரொம்ப டயர்டாயிருவேன். இதெல்லாம் இனி சேஃப்டியாக வச்சுக்கணும். சப்போஸ் நீ ஒரு அடுத்த மாதங்கன்னா வெயில் அடிக்கும் போது மறுபடியும் எடுத்து கொஞ்ச நேரம் வெயில காய வச்சு வச்சிட்டோன்னாக்கா பூச்சி விழுகாது. வசம்பு போட்டாக்கா பூச்சி விழுகாதுன்னு சொல்லியிருந்தீங்க. இங்கே வசம்பு கிடைக்க மாட்டேங்குது. நான் வெளியே எங்கேயா போய் வாங்கிட்டு வந்தா தான் உண்டு. இல்லைனாக்கா இங்கே இல்லை. என்ன பண்ணட்டுன்னு எனக்கு தெரியல. தமிழ் கடைக்கு போனால் கோயிலில் இருக்குன்னு நினைக்கிறேன் வசம்பு. கேட்டு பார்க்குறேன். இருந்துச்சுன்னா வாங்கிட்டு வந்து எல்லாத்துலேயும் போட்டு வைக்கிறேன். ஏன்னா பூச்சி சில சமயம் விழுந்துரும். அதுதான் கொஞ்சம் பயமாக இருக்குது. மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாய் இன்னும் போட்டு வைக்கல. பழசு இருந்துச்சு, அது அப்படியே இருக்கட்டும்னு சொல்லி விட்டாச்சு. அப்புறம் போட்டு வச்ச பருப்பெல்லாம் கொஞ்சம் அப்படியே சைடில் எடுத்து வச்சிட்டேன். இவ எடுத்து எடுத்துக்க அங்கே முன்னாடி எடுத்து எடுத்து வச்சிட்டா. அப்புறம் பெரிய பாப்பா வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் கிச்சனில் வச்சுட்டா. எனக்கு சரிஷ்மா வந்து ப்ராஜெக்ட் பண்ணுறேன்னு சொல்லி உட்காந்துட்டு இருந்தா. அதனால அவளை ஒருத்தி மட்டும் நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணல. நாங்கள் எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டோம். வயிற்று மேலே நின்றுக்கிட்டு அந்த கண்ணாடியில் பாருங்க அவ ஆடுற ஆட்டத்தை. கம்முனே இருக்க மாட்டேங்கிறா. நானும் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், கம்முன்னு இருப்பாப்பா கம்முன்னு இருப்பான்னு. அங்கேருந்து பொம்மை எடுத்து போடவும். அப்புறம் நாங்கள் வேர்க்கடலை கொஞ்சம் நானும் சாப்பிட்டு இருந்தேன். பாப்பா கொஞ்சம் கொடுத்தா அவளும் சாப்பிட்டு இருந்தா. இப்போ எல்லாம் இன்னைக்கு வந்து எப்படியோ காலையிலேருந்து உட்காந்து இந்த கிச்சன் ஒர்க் வேலையே பண்ணிக்கிட்டு இருந்துட்டோம். இந்த மசாலா பொருட்கள் வேறு அங்கங்கே எடுத்து போட்டு பைத்தியம் முடிச்சிருச்சு. ஒரு வழியாக எல்லாத்தையும் எடுத்து செட் பண்ணி வச்சிட்டேன். சாப்பாடு தான் எனக்கு வந்து டயர்ட் ஆயிடுச்சு. மணி 8:30 மணி ஆயிருக்கும். 8:30 மணிக்கு தான் ஓடி போய் கொஞ்சம் காய் வாங்கிட்டு வந்தேன். வீட்டில் காய் இருக்குது, கீரை தான் இருக்குது, முள்ளங்கி இருக்குது. அது வந்து பசங்க சாப்பிட மாட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு சாப்பாடு வச்சுட்டேன். சாப்பாடு வச்சு பருப்பு போதுமா எனக்கு என்னமோ மாதிரியா இருக்குது அப்படின்னா பெரிய பாப்பா. அதாவது எல்லாத்துக்கும் ஜீரணமாகல. மத்தியானம் சாப்பிட்டோமா, நான் நல்லா மத்தியானம் நல்லா குழம்பு டேஸ்ட்டாக இருந்துன்னு சொல்லிட்டு தக்காளி குழம்பு என்னமோ குருமா மாதிரி பண்ணியிருந்தேன். அது டேஸ்ட் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எல்லாம் போட்டு போட்டு சாப்பிட்டோம் ரொட்டியோடு சேர்த்து. அதனால் யாருக்குமே வந்து நைட்டு சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. சரி வெறும் வயிற்றோட படுக்க வைக்கக்கூடாது, வயிற்று பசியோடு இருந்தா அவளுக்காக தான் பருப்பு குழம்பு வச்சு சாப்பாடு வச்சேன். எல்லாத்துக்கும் பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு இவளுக்கும் சரிஷ்மாக்கும் சாப்பாடு போட்டு ஆற வச்சு உட்கார வச்சிட்டேன். வா வான்னு கூப்பிட்டே இருந்ததா, வரா இதா வரா அப்படின்ட்டு. இந்த ரூமை பூரா பரப்பி கிடக்குது. நேற்றுக்கு தான் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சேன், மறுபடியும் பரப்பி வச்சிட்டாங்க. நான் எவ்வளோதான் க்ளீன் பண்ணாலும் எனக்கு வந்து பைத்தியம் பிடிக்கிற மாதிரி பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. அப்புறம் எனக்கும் கொஞ்சம் சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். என்னாலே வந்து சாப்பிட முடியல, எனக்கு ரொம்ப மாதிரியா இருந்துச்சு. நைட்டில் வந்து பட்னியாக படக்கூடாதுன்னு கொஞ்சோண்டு சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். பருப்பு அப்படியே வந்து மைசூர் பருப்பு இருக்குல்ல, சும்மா சிம்பிளாக பண்ணியிருந்தேன். பச்சை மிளகா 4-5 போட்டு கொஞ்சோண்டு சாம்பார் பவுட்ரு போட்டு உப்பு போட்டு அப்படியே லேசாக அப்படியே பண்ணிட்டேன். நல்லா சுட சுட இருந்துச்சு, சாப்பாடு எடுத்துக்கிட்டோம்.
நல்லா சூடாக எடுத்துக்கிட்டோம். பாப்பாங்கெல்லாம் உட்காந்துட்டு சாப்பிட்டு இருந்தாங்க. வயிற்று பாருங்க, அவள் பாட்டுக்கு அவள் பிசைஞ்சு எனக்கு அவள் சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அவள் அழகாக வந்து பிசைவா. அவ ரசித்து பார்ப்பேன். இவ சாப்பாடு பிசைறது மட்டும், சாப்பிட்றதும் சரி, குழந்தையிலேருந்து சாப்பிடும் போதும் சரி, இவளுக்கும் சரி, இவளுக்கு தான் நான் வந்து சாப்பாடு அவ கையிலேயே கொடுத்துட்டேன், நீயே பிசைஞ்சு சாப்பிடுன்னு சொல்லிட்டு குழந்தையிலேயே. ஆனால் வந்து பெரிய பசங்களையும் சரி, ரெண்டாவது பாப்பாவும் சரி, 10 வயசு வரைக்கும் சாப்பாடு ஊட்டிக்கிறேன். பிரக்யா கூட ஒரு 5 வயசு வரைக்கும் நான் ஊட்டி விட்டேன். ஆனால் வந்து வயிற்றுக்கு நான் வந்து ஜாஸ்தி ஊட்டல, கொஞ்சமாக தான், அளவாக தான், ஒவ்வொரு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் தான் நான் ஊட்டி விட்டேன். ஒரு 3 வயசு வரைக்கும், 2.5 வயசு வரைக்கும் தான் அவளுக்கு நான் ஊட்டி விட்டேன். அவங்க அக்காங்க சாப்பிட்றதுனாலயே பக்கத்தில் உட்காந்து உட்காந்து அவ பிளேட்டில் உட்கார வச்சு வச்சு சாப்பிட்டு பழகிட்டா. எனக்கு அதனால் வந்து சின்ன குழந்தையில அவங்க சாப்பிட்ற அழகை வந்து இவகிட்ட மட்டும்தான் நான் ரசித்து பார்ப்பேன் எப்பயுமே. சரி, அவங்க அப்பாவும் சில சமயம் உட்காந்து ரசித்து பார்ப்பாரு சாப்பிட்றதெல்லாம். அப்புறம் எல்லா பாத்திரமெல்லாம் கொண்டு வந்து செட் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். கிச்சனில் வந்து மசாலா பொருட்களை வந்து ஒரு சைடில் பாப்பாடு கொடுத்தா கொண்டு வந்து இப்படி ஒரே முட்டை குட்டா வச்சுட்டா. நாளைக்கு பார்த்து மறுபடியும் சைடில் கரெக்டாக எடுத்து வைக்கணும். வெங்காயத்தாள் வாங்கிட்டு வந்தேன், முட்டைக்கோஸ் வாங்கிட்டு வந்தேன். முட்டைக்கோஸ் தான் பொரியல் பண்ணிக்கிறேன். நைட்டு எனக்கு டயர்டாயிடுச்சு, நீ எல்லாம் பாத்திரமெல்லாம் கழுவ முடியாதுன்னு சொல்லி தூக்கி போட்டேன். சாப்பிட்டு நீ காத்தாலைக்கு எனக்கு கழுவிக்கலாம். முட்டைக்கோஸ் தான் பொரியல் பண்ணி வச்சிட்டேன். காத்தாலைக்கு வந்து டிஃபன் பாக்ஸு ரொட்டியோட போட்டி கொடுக்கறதுக்காக நைட்டே வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. அப்புறம் வந்து கீழே எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். க்ளீன் பண்ணி விட்டு அதுவும் காஞ்சி போச்சு ஓரளவுக்கு. எண்ணெயும் வந்து பாட்டிலில் ஊற்றி வச்சாச்சு. மாவு வலைக்கு நாளைக்கு நாளே போட்டு வைக்கணும். இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் இருந்துச்சு. ரொம்ப டயர்டாயிடுச்சு. கிச்சன் வந்து க்ளீன் பண்ணுறதுலேயே ரொம்ப பிஸியாக இருந்துட்டேனா, அதனால் வந்து ஜாஸ்தி என்னால் வீடியோஸ் எதுவும் கவர் பண்ண முடியல. இவளுக்கு ட்ரெஸ் தான் எடுத்து வச்சுட்டு நாளைக்கு போட்டு போகிறதுக்காக ஜாக்கெட் ஒன்று எடுத்து வச்சு போகும்போது குளிரும், வந்து கழட்டி வச்சுட்டு.
क्या जैकेट? मैं नहीं जानती। स्कूल कोट पहना के लेके जा, वहां से निकालने को बोल। स्कूल में ही पहन लेगी ना, निकाल के बैग में रख लेगी।
ஸ்கூல் நீங்கள் போகும்போதெல்லாம் ஸ்கூல் யூனிஃபார்ம் தான்.
हम स्कूल यूनिफॉर्म ही पहन के जाते हैं, आज तक कभी हमने दूसरा नहीं पहना।
உங்கள் ஸ்கூலில் வேற, இவ ஸ்கூல் வேறு. ஜாக்கெட் எடுத்து கொடுங்க. ஒரு ப்ளூ கலர் ஜாக்கெட் அவளுக்கு இருக்கும்ல, எடுத்து கொடு, எடுத்து கொடு. டைம் ஆயிடுச்சு. என்ன டைம் ஆகுதுன்னு பாருங்க. ஏய் படுக்க போடுவேன், நான் வந்து வீடியோ எடிட் பண்ணணும். மணி 9:30 ஆயிடுச்சு. இப்போ தான் சாப்பிட்டே எந்திரிச்சோம். அவ்வளோ வேலை காலையிலேருந்து, காலைல லேட்டாக தான் கை வச்ச வீட்டு வேலை செய்யறதுக்கு, அதனால் லேட் ஆயிடுச்சு எனக்கு வீடியோஸ் வந்து இன்றைக்கி எடுத்து கொடுக்குறதுக்கு. ஒரு சிஸ்டர் கமெண்ட் கூட பண்ணியிருந்தீங்க, வீடியோஸ் கொஞ்சம் சீக்கிரமாக போடுங்க, இவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் அடுத்த நாள் வேணால் காலைல டைம் உங்களுக்கு கிடச்சிரும் வீடியோஸ் பார்க்குறதுக்கு. உங்கள் வெயிட் எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்த நாள் கூட உங்களுக்கு பாருங்கள். ஏன்னா வந்து எனக்கு வேலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கா, டயர்டாயிடுறேன். மெதுவாக தான் உட்காந்து உட்காந்து செய்கிறேன், சுறுசுறுப்பாக செய்யறதில்ல. முதல்லலாம் கொஞ்சம் சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடுவேன், இப்போ எல்லாம் சுறுசுறுப்பாக செய்யறது கிடையாது. அதனால் கொஞ்சம் லேட் ஆகுது உங்களுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு. டேய் போ, படுக்க போடு போ.
अरे इसको पैंट नहीं पहनाओ क्या?
அதனால தான் லேட் ஆயிடுச்சு. சரி, கிச்சன் எப்படியோ ஒரு வேளை முடிஞ்சு எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நாளைக்கு வந்து இந்த மசாலா பொருட்கள்லாம் கரெக்டாக செட் பண்ணி எடுத்து வைக்கணும். அந்தந்த இடத்துல வந்து எடுத்து வைக்கணும். பாப்பாட்ட கொடுத்தங்காட்டிக்கு அவளா இஷ்டத்துக்கு எடுத்து வச்சிட்டா. அதனால் நாளைக்கு வந்து கரெக்டாக அது இடத்துல அதாவது கரெக்டாக எடுத்து வைக்கணும். சரி, இன்னைக்கு டே vlog இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய்.